ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் மீது ஆசைப்படுறாங்க, அதுவும் தவிர பணத்து மீது ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க, ஆமா
எது மேல ஆசைப்படுறீங்க?
ஆசைப்படுறாங்களே தோசை மேல.
ஆசை வந்து விட்டது.
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டியை பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேன் எஜமா.
கேட்டிருப்ப
என் மொண்டாட்டி அரிசிக்குதா பெருப்புக்குதான்னு சண்டை போடுறான் எஜமா.
குடும்பம் சண்டை போட மாட்டாளா?
வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு கிடையாது, திடீர்னு வந்து தோசை கேட்கறியே, நான் எப்படியா சுட்டு போறதுக்கு என் மொண்டாட்டி சண்டை போடுறாங்க.
ஆமா ஆமா, சண்டை போடுறான்.
என் மொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்த பருப்பு வாங்கிட்டு வந்து என் மொண்டாட்டியை கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேங்க.
வேலைக்கு வந்துட்டேன்,
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போட தான் வீட்டுக்கு போறேன்.
நினைவோடு போறேன்.
போய் தோசை எடுத்துன்னு வாடிய ஆயமா ஆயமா.
மனைப்பெரு என்ன? ஆயம்மா.
என் மொண்டாட்டி அடுக்கு சட்டில் இருக்கிற தோசையை எடுத்தாந்து வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறான் என்னமா.
ஆமா, ஏன்டா மணி அப்படி வைக்கிறா?
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
கேட்டிருப்ப. ஆமா,
அதுக்கு என் மொண்டாட்டி சொல்றான், மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
ஒரு மனைவி திறமை சாடுறா, கை சேர்த்தவும்.
என் மொண்டாட்டி சாமாத்திக்காரிங்க, ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை ஊற்றி வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, பரவாயில்லையே, இருக்கட்டும்.
சுட்டது சுட்டுதானே இருக்கட்டும், என் தட்டுல 2 உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிறேன்னு சொன்னேன். என் மொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாத காரியாக்குறா.
சண்டை போடுறான்.
நான் அடுப்படியா இருந்து கஷ்டப்பட்டு சுட்டு எனக்கு 2 உனக்கு 1 தான்றா.
ஆமா,
எனக்கு என் மொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாவே இருக்குதுங்க.
சண்டை ஏற்பட்டது.
என் மொண்டாட்டி துண்ண பாடலே என்னையும் துண்ண விட்ட பாடலே.
துண்ண விடல.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா, எதுக்கிட்டு நம்ம 2 பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கணும், உள்ள படுக்கலாம்.
என்ன திட்டம் போட்ட? சண்டை போடணும்.
யாரு ஊங்க ஓட்டுறாங்களோ ஊங்க ஓட்டுறவங்களுக்கு 1, ஊங்க ஓட்டுறவங்களுக்கு 2 சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டேங்க எஜமா.
திட்டம் போட்ட ஏண்டா
நான் என் மொண்டாட்டி கதவு சாத்தின்னு உள்ள பத்துக்கணும்.
படுத்தீங்க?
வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் இந்த சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க. ஏண்டி பாய் நம்பிட்டு இருக்கும் சாணம் தெளிக்கா இருக்குது, ஏன் இந்த சாணம் தெளிடி ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுமே.
5 ஆச்சு 6 ஆச்சு, அந்த பொய்தே போச்சுங்க.
போய்விட்டது.
2 ராவு 2 பகல நான் என் மொண்டாட்டி உள்ளவே பத்துக்கு நிற்கிறோம்.
பத்திருக்கீங்க.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆமா,
எங்கடா போட்டு வரட்டேன் சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்ப சேர்ந்து என் வீட்டு கதவு சந்தில வந்து பார்த்தாங்க.
உண்மைதான். பார்த்தாங்க.
நான் என் மொண்டாட்டி உள்ள பத்துனுமே செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு.
அடப்பாவி.
இவங்க ஆம்பியா முன்னாடிக்குள்ள என்ன சண்டை சாடி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கும்ப கூடி பேசுறாங்க.
ஆமா, பேசுறாங்க.
வாத்தியார்கிட்ட 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு போய் ஒரு ஓடு 17 ரூபாய் கொடுத்து சீமை ஒரு கவுத்து வச்சுக்கிறேன்.
போட்டிருந்தியே
எங்க வீட்டை இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்களா வீட்டு மேலே ஏறி ஓட்டம் உடைக்கிறாங்க.
ஏன் உடைக்கிறாங்க?
எங்களை வெளியே தந்து போட்டு ஐவனுங்க. கதவு வச்சு எண்ணெயை முண்டாட்டி தெருவில் போட்டு ஐவுறாங்க.
அய மாட்டாங்களா?
மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஏன்டா பையன் உயிரா இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே.
எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாங்க.
ஆமா, கொலை பண்ண மாட்டாங்களா?
எந்த என் முன்னாடி குழப்பாட்டுறாங்க. என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிச்சி சாராயத்தை குடிச்சிட்டு வந்துக்கிறோம். குடி பாதிலேயே என் வீட்டு உள்ள போனானு சீக்காத்தூள் டப்பா எங்க மிளகாத்தூளை தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேராக கொட்டிட்டு குழப்பாட்டுறாங்க.
அடப்பாவி,
கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
எரிமே.
ஏன்டா பாய் உயிரா இருக்கும் போது கண்ணால மிளகாத்தூள் கொட்டுறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க, கண்ணே போனா கூட போட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே, போகட்டும்,
என்னைய மொட்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாறையில வச்சு கட்டி தூக்கின்னு போய்க்கின்னு இருக்கிறாங்க.
போக மாட்டாங்களா?
எதுமா போயிட்டு நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க.
ஆமா.
எங்க வீட்டை இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்க பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை மொண்டாட்டியா இருக்கிறாங்க, பச்சைமனா பேயா வந்து கலாட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
என்ன பேசுறாங்க? உண்மை. ஆமா. அடப்பாவி.
ஏன்டாப்பா இவங்க உயிரா இருக்கும் போது கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் கட்டுன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க, கொளுத்துறா கூட கொளுத்துட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே, கொல்தட்டும்.
எங்க வீட்டுல சுடுகாட்டுல இறமிட்டு வெறும் கட்டி தேர அடிக்க வச்சுக்கிறாங்க.
அடிக்கிட்டாங்க.
என்னைய மொண்டாட்டி மேல வெறும் கட்டு மேல வச்சு இறமிட்டு சேர அடிக்கின்னு வந்தாங்க.
ஆமா, உண்மைதான்.
என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேல இறமிட்ட மூட வரான் எனக்கு.
எவ்வளவு மூட மாட்டானா?
ஏன்டா போய் மூச்சு வராத மூஞ்சி மேல இறமிட்ட மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுங்க, இறமிட்ட மூணுனா கூட மூட்டோம்.
கேட்டாலும் ஒன்னா போயிடுமே, மூடட்டும்.
இறமிட்ட மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்ப கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டம் ஆகுது.
ஆமா,
இப்படியே கொளுத்துனோம்னா அந்த ரெண்டு போனமும் எரியாது.
உண்மைதான்.
இந்த ரெண்டு போனம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வைத்தாங்க, செஞ்சாலு சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறாங்க.
என்ன வழி? அடப்பாவி.
அப்பதான் போனா குமுறி எரியும்.
ஆமா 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 ஆமா.
அந்த இறமிட்டு மேல வைக்கல் வாரியான்னு ஒதுக்கிட்டு சேத்த வாரி வைக்கல் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க.
பூசிட்டு போயிட்டாங்க.
எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
எல்லாம் பேசுறாங்க.
நம்ம ஊர்ல செத்த போன ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, உண்மைதான்.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. நீங்க ஆம்பியா மொண்டை செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க.
ஆமா,
சுடுகாட்டுல இந்த மூணு பேரும் இந்த புது தோட்டிக்கிறாரு, செத்த போன ஏந்துக்கிறாங்க, இதை முட்டிக்கு நேரம் அடிச்சு அப்படியே படுக்க வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பெரிய தடி வச்சுக்கணும் முட்டியை பார்த்து நிற்கிறாருங்க.
மூணு பேரும். ஆமா, அவர் முக்கியமான தோட்டி.
ஆமாங்க, இந்த தீ வச்சாரா பாரு, இது சிறுக சிறுக புச்சிக்கின்னு வந்துச்சு. புச்சிக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடாச்சு. என் மொண்டாட்டி எழுந்து ஆனா என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு. சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு
என்னடா நம்ம மூணு பேரும் ஆண்டியா மொண்டாட்டி வாயில போட்டு பழகுது. அவங்க மூணு பேரும் எழுந்து ஓட, அவங்க ஓட, நாங்க ஓட, ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழ ஆட்டிக்கின்னு வந்து.
ஓட. ஆமா, கம்மநாட்டி.